இனிய மா- காலை வணக்கம். நாளை காலை எட்டு மணி முதல் மதியம் ஐந்து மணி வரை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக வளாகத்தில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாமில் நூற்றி ஐந்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், கார்ப்பரேட் சொல்லக்கூடிய பெரிய நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளன. இதுவரை நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட, அதாவது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஃபுட் கவுண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சாரி, அங்கே வந்து இன்னும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு எதிர்பார்க்கிறோம். ஸோ ஓவராலாக we are expecting seven thousand students to the job fair. இந்த நூற்றி அஞ்சு கார்பரேட்ஸில் ஒரு பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல வகையில் எடுத்துக்கணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை, கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி நழுவ விடக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. இதை நடத்துறது வந்து இன்ஃபேக்ட் ப்ரோ ட்ரெயினர்ஸ், அப்புறம் கேம்டெக் ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட், இந்த நி- ரெண்டு நிறுவனமும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இந்த விழாவை நடத்தவிருக்கின்றன. ஹெச்டிஎஃப்சி வராங்க, ஐசிஐசிஐ பேங்க் வராங்க, ஆக்சிஸ் பேங்க்கு, ஈக்விட்டாஸ் பேங்க்கு, இந்த மாதிரி பேங்க்ஸ் இருந்து இவங்கெல்லாம் வராங்க. நீங்கள் வந்து மற்ற இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா டாடாஸ் மோட்டார்ஸ், டாடா மோட்டார்ஸ், ஹிட்டாச்சி, அப்பல்லோ டயர்ஸ், அப்புறம் வந்து அர்ஜுனா நேச்சுரல்ஸ், அப்பல்லோ ஃபார்மசி, இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் வராங்க.
Fifty thousand highest sir. Forty to fifty thousand highest. Basic வந்து ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
மாணவர்கள் வராங்க இல்லையா, இல்லை அவங்க வேலை வாங்குறதுக்கு, ஸோ அவங்களுடைய கேலிபர், திறமை, அப்புறம் அந்த ப- அந்த வ- வேலை, அந்த இன்ஸ்பிரன்ஸ், ஆஸ்பிரன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட அஹ், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், என்ன எக்ஸ்பீரியன்ஸு, இதெல்லாம் பொறுத்து தான் பேங்க் கிளைண்ட்ஸ் வந்து they will fix the corporates வந்து they will fix the salary.
இண்டஸ்ட்ரீஸ் வந்து I T, banking and finance sector, logistic sector, அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரீஸ், ஆட்டோமொபைல்ஸ், இந்த மாதிரி நிறையா இந்த இதுலேருந்து வராங்க. ஆல்சோ வந்து ஐடிலேருந்து ஃபோர் டு ஃபைவ் கம்பெனிஸ் வராங்க with seven hundred to eight hundred vacancies, வெறும் டெவலப்மெண்ட், டேட்டா அனலிட்டிக்ஸ் அந்த மாதிரி.
ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து டெல்லி, கல்கட்டா, சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கு சார். ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் வந்து அவங்க நாக் ரேங்கிங், என்ஐஆர்எஃப் ரேங்கிங், இதெல்லாம் வந்து there lot of parameters they have to finish. இதில் ஒன் ஆஃப் the parameters வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஜாப், நேற்றுக்கே விசி கூட சொன்னார் இருந்தார் இல்லையா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கொடுக்கணும் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கே. ஸோ அதான் வந்து மெயின் இதுவே.
நான் இப்போ எல்லாருமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் வச்சுருக்காங்க கோவிட்க்கு அப்புறம். ஸோ ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாருமே வந்து ஆஃபீஸ் ஸ்பேஸ் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை இப்போ. ஏன்னா யங்ஸ்டரோட இது, யங்ஸ்டர்ஸ் தான் ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து வர்ச்சுவல் ஆஃபீஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஆஃபீஸ் பர்ச்சேஸ் பண்ணி வெறும் போர்டு நேம் தான் இருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்தா பண்ணுவாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அட்ரஸை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. லைக் ஆஃப் அவங்க கால் பண்ணி
இல்லை, அதான் காலேஜில் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரி பண்ணுவாங்க.
அதுதான்.
ஸோ அதில் இந்த மாதிரி நிறைய நடக்குது சார். பட் இதில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.